Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கருவாட்டு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. மேக்ஸிமம் 10 to 15 மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபி தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 50 கிராம் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். கருவாட்டில் இது மாதிரி தலையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தலையை கட் பண்ணிட்டு சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேன்ல 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நாம இன்னைக்கு கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, அப்பதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். தொக்கு செய்யும் போது மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கத்தை கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஆயிலே வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா எல்லாமே உங்களோட காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவாட்டிலே உப்பு இருக்கும், ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தக்காளியை பச்சையாக தான் அரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 கொதி நல்லா வரட்டும். பாருங்க, தக்காளி நல்லா பச்சை வாசனைலாம் போய் அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. சைடில் பாருங்க, லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த கருவாடு ஆட் பண்ணிக்கலாம். கருவாடு ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. படுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருவாடை வேக வச்சு எடுத்துக்கலாம். கருவாடு ஆல்ரெடி சுடுதண்ணியில் போடும்போதே கொஞ்சம் குக் ஆகியிருக்கும். ஸோ சீக்கிரமாக குக் ஆகிரும். படுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருவாடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கருவாடு நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கலரி விட்டுக்கோங்க. கருவாடு ஆட் பண்ணிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும்.
பாருங்க, நம்மளோட கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை தூவிடுறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருவாடு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.